சிலர்தான் வந்தனர் கண்ணபிரானே அப்படிங்கிறார். தங்கம் எடுத்த கை அது தங்கம் கண்டதா, தருமம் கொடுத்த கை சமதர்மம் பார்த்ததா, ஆலயம் செய்வோம் அங்கே அனுமதி இல்லை, நீ அந்த கூட்டமே இதில் அதிசயம் இல்லை, நீ அந்த கூட்டமே இதில் அதிசயம் இல்லை, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
அந்த கவிதை சுவையிலே மாந்தி அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் எல்லாம் விட்டுட்டு கம்பனுடைய புகழ் பாடுவதை தன் வாழ்நாள் முழுவதும் செய்தவர் கண்ணதாசன்.
பாரதி, ஒரு வார்த்தை சொல்லலாம்.
ஆ சொல்லுங்க.
என்னோட எங்க கல்லூரிக்கே கண்ணதாசனை அழைத்திருந்தோம், வந்து பேசினார். நான் சொல்றது கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்தார். அப்ப இந்த தகவல் அவர் சொன்னார். ஆஹ், கம்பனை தாக்கி எழுதுவதற்காகத்தான் நான் கம்பனை படித்தேன், படிக்க படிக்க கம்பன் கிட்ட சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னாரு. இந்த வார்த்தை நீங்க படிக்க படிக்க கம்பன் கிட்ட சரண்டர் ஆயிட்டேன். கம்பராமாயணத்துல எனக்கு ஒரு எண்ணூறு செய்யுள்கள் மனப்பாடம். தம்பிகளா, இன்னி வரைக்கும் அதுதான்டா எனக்கு சோறு போடுது.
காரைக்குடி கம்பன் விழாவை நடத்திய சா கணேசன் ஐயா அவர்கள் ஒரு விஷயத்துல ரொம்ப பர்டிகுலரா இருப்பார். காலம் ஆறு மணினா ஆறு மணிக்கு கம்பன் வாழ்க ஆரம்பிச்சிருவார். யாருக்காகவும் காத்திருக்காது கம்பன் விழா. இதுல கண்ணதாசன் கண் கவியரங்கத்துக்காக கூப்பிட்டுருக்காங்க. நம்ம ஆள் கொஞ்சம் மெதுவாக தானே வருவார், அதான் தாமதம் எனக்கு பிடித்த மதம்ட்டாரு. அதனால அவர் பாட்டுக்கு அவர் டயத்துக்கு போனார். அவர் காத்திருக்க மாட்டார், வேற ஒருத்தரை வச்சு கவியரங்கத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டார். கண்ணதாசன் முதல் வரிசையில உட்கார்ந்து கவியரங்கத்தை ரசித்து விட்டு போயிட்டார். அடுத்த ஆண்டும் கண்ணதாசனை அவங்க கூப்பிடுறாங்க. இப்ப கரெக்ட் டைமுக்கு வந்துட்டார். முதல்ல இப்படித்தான் கவியரங்கத்தை ஆரம்பிக்காரு. கடிகாரம் பார்த்தே காரியங்கள் ஆற்றுவதென பிடிவாதம் பிடிக்கும் பேரவையின் தலைவர்கள். கடிகாரம் என் பகைவன், கடுகி வந்தேன் கணேசர் பயத்தால். சா கணேசன் மேல இருந்த பயத்தால். அப்ப இவர் பாடின அந்த கவிதை வரையும் நீங்க தங்கம் எடுத்த கை அது தங்கம் கண்டதா, அது என்ன ஒரு சீரியஸான ஒரு விஷயம் அது. அது அந்த வார்த்தைகள்ல இருக்கிற அப்படி கத்திய சொருகி எடுக்கிற மாதிரி ஒரு வலியை சமூகத்துக்கு கொடுக்கிற அவர் தான் பாட்டு ஜாலியா கவிதை எழுதுவார். ஜாலினா ஜாலி. இங்க அந்த காரைக்குட குழுவை சேர்ந்தவர்கள் இங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து இது கூடுதலாவே புரியும்.
செட்டி மக்களினுடைய வாழ்க்கையிலிருந்தே சொற்களை எடுத்து அவர் பாடிய ஒரு கவிதை. என்ன சப்ஜெக்ட் என்னங்க, எதை பத்திங்க கவிதை? ஒண்ணு எல்லா வீட்லயும் இருக்கிறதுங்க, எல்லா வீட்லயும் இருக்கு. மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிரச்சனை. மாமியார் மருமகளை பத்தி கவிதை படிச்சா எப்படி இருக்கும்? அத கண்ணதாசன் நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு. நாராயண செட்டியார்ன்றவர் தான் இவங்க இவங்க இந்த மாமியாரனுடைய பொண்ணு மகனுக்கு ஒரு ம மருமகளை பார்த்து அவர் தான் ரெஃபர் பண்ணியிருக்காரு. ரெஃபர் பண்ணவரை நம்பி இந்த அம்மா கல்யாணம் பண்ணிருச்சு. பண்ணிட்டு தாமதமா புலம்புது. அதுதான் இந்த கவிதை. நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு, வல்லூரை கொண்டு வந்து வாசலில் விட்டாக, வல்லூரை கொண்டு வந்து வாசலில் விட்டாக, கல்லா பிறந்தவளை கரும்பாம்பு குட்டியின செல்லா பணத்தை செல்லுமின்னு சொன்னாங்க. ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு, நிறைய பொண்ணு இருக்கான் ஊர்ல, ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு. உக்காத்தி வச்சா தேரெல்லாம் ஓடி வரும், திருவிழா வந்ததுன்னு. எட்டு கண்ணு விட்டறிய என் தம்பி மகள் இருக்க குட்டி சுவரு வீடு வர கூட்டி வந்த. தம்பி மகளே இருக்கலாம், தம்பி மகள் இருக்க இவ்வளவு கல்யாணம் பண்ணிடுச்சு இந்த அம்மா.
கண்ணு
இப்ப சொல்லுது, வீடு வர கூட்டி வந்தேன், எட்டுக்கல் வேசரி, ஏழு பவுன் சங்கிலி, வைரத்தால் செய்த சரம், வளைகாப்பு மோதிரங்கள் என் தம்பி கொடுத்திருப்பான், அவ மகளை கட்டியிருந்தா. வந்தாளே மகராசி வாக்கரிசி இல்லாம அப்பம் கொடுத்த சீரு ஆறு நாள் காணாது, கப்பலில வருதுன்னு கதையா கதை படிச்சா. என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் மனம் வீசும், கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும், வெண்டைக்காய் பச்சடியும் வெள்ளரிக்காய் தக்காளி கிண்டி விட்ட கீ கீரைக்கும் கீழிறங்கும் தெய்வம் எல்லாம்.
ஆ. அடேங்கப்பா.
இவளும் தான் சமைச்சாலே என் விதியை என்ன சொல்ல. ராசா கிளியாட்ட ஒத்த பிள்ளை நான் வளர்த்தேன், பேசா கிளியானா பொண்டாட்டி பேச்ச கேட்டு பாருடான்னு சொன்னா பார்க்காம போராண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்காம போராண்டி, பாருடான்னு சொன்னா பார்க்காம போராண்டி, கேளுடான்னு சொன்னா கேட்காம போராண்டி, நீட்டி படுத்தா விதி எனக்கு இல்லையா, தேவி கருமாரி தென்மதுரை மீனாட்சி காவலுக்கு நீதான் காத்திருக்க வேணுமடி.
அப்பா
ஒரு மக பெத்திருந்தா உதவிக்கு வந்திருப்பா, மருமகளை நம்பினேன் மகராசி பேயானா. நல்லாத்தான் சொன்னாரு நாராயண செட்டியாரு.
இதுக்கு ஒரு பாட்டே இருக்கு பாருங்க. இதே பாடவா?
பாடுங்க.
நீங்க கேட்டிருப்பீங்களான்னு தெரியாது.
இந்த பக்கத்துல சின்ன தாயின்னு தோழி, அவளை பேச்சுக்கு துணைக்கு அழைச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாமியார்கிட்ட நான் சிக்கிக்கிட்டேனே அப்படின்னு தூளியை ஆட்டுறான்.
சரி சரி.
குழந்தை அதில் ஆட்டிக்கிட்டு பாடுறான்.
ஆ.
பச்சரிசி பக்குவமா பார்த்து எடுக்கையிலே, பச்சரிசி பக்குவமா பார்த்து எடுக்கையில, மச்சு பூனை உருட்டிருச்சே தாயி தாயி, இத மாமியா நம்புவளா தாயி தாயி, சின்ன தாயி சின்ன தாயி, சிரிப்பா சிரிச்சிருச்சே சின்ன தாயி. தவளை சுமக்கையில தண்ணி கொஞ்சம் சிந்து சின்ன, தவளை சுமக்கையில தண்ணி கொஞ்சம் சிந்து சின்ன, தவுலா பொழப்பாளே தாயி தாயி, சட்டி கடுகா வெடிப்பாளே தாயி தாயி, சின்ன தாயி சின்ன தாயி, சிரிப்பா சிரிச்சிருச்சே சின்ன தாய். அவளுக்கு அவங்க அம்மா ஞாபகம். கண்ணே கனியமுதே கஸ்தூரி மஞ்சழகே பொன்னே மணியே இன்னு பூவாட்டம் தாய் வளர்த்தா, கண்ணே கனியமுதே கஸ்தூரி மஞ்சழகே பொன்னே மணியே இன்னு பூவாட்டம் தாய் வளர்த்தா, வம்பு வரக்கூடாதுன்னு ரொம்பத்தான் செலவழிச்சா, கும்பாவ பார்த்து தான் கொடிய படர விட்டா, மச்ச பொருத்தம் எல்லாம் மானாம பார்த்து வச்சா, பச்சனத்தை சித்தேரும்பா பாவி தொலைக்கிறாளே, பச்சரிசி பக்குவமா பார்த்து எடுக்கையில மச்சு பூனை உருட்டிருச்சே தாயி தாயி, இத மாமியா நம்புவளா தாயி தாயி, சின்ன தாயியோ சின்ன தாயி, சிரிப்பா சிரிச்சிருச்சே சின்ன தாய். இப்ப கண்ணே அத்தனைக்கும் ஆமாமுங்க அடுக்கள ஓரத்துல ஆயினி தெய்வமுங்க, அந்தி கருக்கையிலே அத்தனைக்கும் ஆமாமுங்க அடுக்க சின்ன தாயியோ சின்ன தாயி, சிரிப்பா சிரிச்சிருச்சே சின்ன தாயி. இந்த பாட்டு எந்த படத்துல?
ம்.
அஹ், கண்ணதாசனுடைய பாடல்களை பத்தி பேசிட்டு இருக்கிற இந்த பயணத்துல எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு பாடல் வந்து சூரியகாந்தி படத்துல வந்த அஹ், ஒரு அது அந்த படமே கொஞ்சம் வித்தியாசமான படம். அது வந்த காலகட்டத்துல விமன் ஹேவிங் எ கெரியர்ன்றது கிடையவே கிடையாது. ஆனா அந்த படத்துல அந்த மாதிரியான ஒரு கதாநாயகியா ஜெயலலிதா மேடம் வந்து நடிச்சிருப்பாங்க. அவங்க கெரியர்ல மேல போக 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 இன்னும் கீழே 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 போகிற ஒரு கணவரா முத்துராமன் நடிச்சு நடிச்சிருப்பார். அப்ப அந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த முரண், அதை சொன்ன படம் அந்த படம். அந்த படத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு மியூசிக் ப்ரோக்ராம்க்கு வருவாங்க. அதுல கண்ணதாசனே தோன்றி அவரே வாயசைத்து பாடுகிற ஒரு பாடல் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு. அதை பாடிடுங்க, அப்புறமா அதை பற்றி பேசுவோம்.
சரி. உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
இந்த பாடல் வந்து ஒரு களிம்பு மாதிரி. கையில காயம் பட்டா சில சமயத்துல ஒரு களிம்பை போட்டா, இல்ல ஒரு எரிச்சல் எடுத்தா ஒரு இடத்துல தேங்காய் எண்ணெய் போட்டா அப்படியே அமைதியாகும் மாதிரி, அந்த மாதிரி பாட்டு இது.
அருமை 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 அருமை.
ஏன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு பேரை பார்க்கிறோம், அவன் நமக்கு கீழே தான் இருந்தான், நாம தான் கொஞ்சம் இடம் கொடுத்தோம், திடீர்னு பார்த்தா எங்கேயோ போயிட்டான். ஏ அவனுக்கு தகுதி இல்லடா அதுக்கு, அதை ஏன் நீ ஏன் சொல்ற அத? அப்போ அந்த மாதிரி எண்ணம் நம்ம அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நமக்கு வாழ்க்கையில வந்ததில்லை. காலம் சில பேரை திடீரென்று தூக்கி கொண்டு போய் விடுகிறது. நாம தான் அவங்களுக்கான அந்த பாதையை அமைச்சு கொடுத்தோன்ற அக்னாலேஜ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே இருக்காது. ஏன்னா அதை சொன்னாக்க நாம போட்டிக்கு வந்துருவோன்ற மாதிரி நினைச்சு பிறக்கும் போதே அவர் அப்படி இருந்த மாதிரி ஒரு தோரணையிலே இருப்பாங்க. அவங்கள பாக்குற போது நம்ம என்ன செய்ய முடியும்? எதுவும் செய்ய முடியாது. இந்த பாட்டை நினைச்சுக்கணும், இந்த பாட்டை நினைச்சுக்கணும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. சாதாரண இடத்துல மவனே அந்த பாம்பு அந்த கருடர் பார்த்திருந்தா என்ன கதியா இருப்ப நீ? நீ பரமசிவன் கழுத்துல இருக்க ஆபீஸ்ல பாருங்க, பாஸுக்கு பக்கத்துல இன்னொரு ஆள் போயிட்டான்னா அவன் செல்லா பயல தள்ளி பயலா இருப்பான், ஒன்னும் சொல்ல முடியாது அவனை, ஒன்னும் சொல்ல முடியாது. அப்பெல்லாம் இந்த பாட்டை நினைச்சுக்கணும், குளு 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 குளுன்னு இருக்கும். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேக்குதா கருடர் பார்த்து, கருடா சௌக்கியமா? கருடன் சொன்னானே, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
அந்த எல்லாம்
கருடன் அது எல்லாம் அது ரொம்ப முக்கியம். இதுல ஒவ்வொரு வரியும் இதுல ரசிக்கக்கூடியது.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
நீயும் உயர்ந்த இடத்தில் இருக்கும். ஐயோ நம்ம
கண்ணதாசனோட அழகா சொல்வேன், தனிப்பாடல கண்ணதாசன் எழுதுறாரு. கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் ஒளியைப் போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி என்ற ஒரு செடி மலர்ந்தது பருவ பெண்ணை போலே, அது சிரித்த சிரிப்பில் வாய் வெடித்தது சின்ன குழந்தை போலே, அந்த வண்ண செடியின் மேல். இவ்வளவு பெரிய முன்னுரை எதுக்குன்னா பருத்தி காய்ச்சதுக்கு இவ்வளவு எழுதியிருக்காரு. கரிசல் காட்டிலே பூத்த பருத்திய எடுத்து சேலையா நெஞ்சாங்களாமா. அந்த சேலைய அந்த பெண்ணு கட்டிக்கிட்டாளாம். அவ கணவன் பார்த்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சுத்தி சுத்தி வந்தானாமா. பத்து தடவை சேலையை கட்டிட்டு அப்புறம் நாம என்ன செய்வோம்? ஒரு சேலையினுடைய ஆயுள் எவ்வளவு சொல்லுங்க? எவ்வளவு பெண்கள் இருக்கீங்க இங்க? யாராவது ஒருத்தர் அதை பார்த்து ஏ இந்த சேலை நீ முன்னாடி கட்டியிருக்கல அப்படின்னு கேட்கிற மட்டும்தான் சேலை. அது எவ்வளவு நல்ல சாரியா இருந்தாலும் அதுக்கு பிறகு அது பின்னாடி போயிட அலமாரியில ரொம்ப நாள் கழிச்சு கண்டுபிட, ஐயா இந்த சே இந்த மாதிரி சேலையெல்லாம் நான் இப்ப கட்டுறதே இல்லை அப்படின்னு அதை டர்ன்னு ரெண்டா கிழிச்சு அப்படி அப்படியே அந்த சேலை உருமாறி கடைசியில அடுப்பங்கரையில பாத்திரம் தூக்குற அந்த கரிசல் துணி ஆயிருச்சு. அது அதுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, என்னதான் இடுக்கி இருந்தாலும் சில நேரத்துல நொடிச்சிருன்றதுக்காக அதுக்குன்னு ஒரு துணி வச்சிருப்போம்ல, அதுல உலகத்துல இருக்கிற அத்தனை அழுக்கும் அது ஒண்ணுத்துலதான் இருக்கும். அந்த துணியாயிருச்சு. நேத்திக்கு என்னவா இருந்தது? நேத்திக்கு அவளுடைய அலமாரியில நல்ல புடவையா இருந்தது, ஃப்ரண்ட் ரோல இருந்தது. இன்னைக்கு அது பாத்திரத்தை எடுத்து இறக்கி தூக்கி போடுற துணி ஆயிருச்சு. அந்த துணி தான் இவ்வளவு சொல்லுது, கரிசல் காட்டு கழனியில நான் பிறந்ததுல இருந்து இவ்வளவு வந்தேன்னு சொல்லி அந்த கந்தல் துணி கவிதையை முடிப்பதாக கண்ணதாசன் முடிக்கிறார். வாழும் நாளில் வாழ்ந்த என்னை வைத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதர் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி.
ஐயோ
அதைத்தான் இங்க எழுதியிருக்காரு.
உயர்ந்த இடத்தில் இருக்கும்.
இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். இது வாழ்க்கைக்கு தயாராக்குறார் பாருங்க. நம்ம நம்ம இந்த மாதிரியான சர்ப்ரைசஸ் இருப்பதுதான் வாழ்க்கை. நீ விழுந்துட்டேன்னா ஒரேடியா விழுந்துட்டேன்னு நினைச்சாத, எழுந்துட்டேன்னா நீ தான் உலகத்திலேயே டாப்னு நினைக்காத. சுற்றி கொண்டே இருப்பது வாழ்க்கை என்கின்ற மாபெரும் நியதியை கண்ணதாசன் சொல்லித்தரார். இதுல இருக்கிற இலக்கிய தாக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆம், இதனுடைய மிதிக்காதே
மதியாதார் தலைவாசல் மிதியாதே மிதிக்காதே என்று யாருக்கு அவ்வை சொன்னாங்க?
மானமுள்ள மனிதன்.
மானமுள்ள, எல்லாருக்கும் சொல்லல, மானமுள்ள மனிதருக்கு. நம்ம நேத்திக்கு வீட்டுக்கு வந்த கட்சியில தான் இன்னைக்கு திரும்ப போறோம். அப்ப அவைய நினைச்சுட்டா போக முடியுமா உங்களால? டைமண்ட் ஸ்டட்டட் வயலின் அது.
அந்த இடத்துல அவரை யாரும் எதிர்பார்க்கல. அதுக்கு முந்தின நாள் பாஸ்டன்ல ஒரு கச்சேரி பண்ணியிருக்காரு. It was a full house. ஒரு டிக்கெட் தௌசண்ட் டாலர்ஸ் கொடுத்து அடிச்சு பிடிச்சு பார்த்துருக்காங்க. அதே ஆளு அடுத்த நாள் சேம் அதே ஆளு தான், அதே வயலின் தான், அதே மியூசிக் தான். ஆனா அது சப்வேல கேட்கிற போது அதை நின்று கேட்பதற்கு ஒரு நாதி இல்லை. இப்படித்தான் பல திறமைகள் மதிக்காத இடத்திலே மங்கி போய் கிடக்கின்றன. அப்ப நாம சப்வேல வாசிக்கிற இசைக்கலைஞர்களா இல்ல, பாஸ்டன் தியேட்டர்ல வாசிக்கிற இசைக்கலைஞர்கள்னு முதல்ல நம்ம நாமே நம்பணும். அதுக்கு செய்ய வேண்டிய முதல் வேலை, எங்கு நம் திறமைக்கு மரியாதையும் மதிப்பும் இல்லையோ, மூவ் ஆன், ஸ்டெப் அவே. அதை தான் போய் இங்க சொல்றா. மதியாதார் முற்றம் மதித்தொரு பாற்சென்று மிதியாமை கோடி பெறும்னு ஆரம்பிக்கிறவ கடைசி ஸ்டெப்ல எதை வைக்கிறா? கோடி கொடுத்தும் தன்னுடைய நாக் போடாமல் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் ஒரு வார்த்தை கொடுத்துட்டேன்னா கொடுத்ததுதான் என்று வாழ்கிற வாழ்க்கையினுடைய உன்னதத்தை அவ்வை சொல்லுகிறாள். இந்த நான்கு கோடியையும் சொன்ன அவ்வையை வழிபட்டு கைகூப்பி கண்ணதாசன் பாடிய பாடல் இது.
பாட்டு. இந்த பாட்டுல மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னா, உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும்னார்ல. இது பிற்பாடு வந்த படம். இதுக்கு முன்னாடி ஒரு படம், பாரதி அம்மா சொன்ன மாதிரி ஒரு பாடாவதி படம், நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, ஞாபகம் இருக்காது.
ம்.
ஆனா அது பாட்டு அருமையான பாட்டு. அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி அப்படி ஒரு பாட்டு வரவே இல்லை. என்ன பாட்டுன்னா, ஒரு சலூன்ல பார்பர் ஷாப்ல பார்பர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு.
ம்.
எம் ஆர் ராதா தான் அந்த பார்பர், அவர் பாடுற மாதிரி. நீங்க எங்கேயாவது அது மா-, அந்த மாதிரி ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? இல்லை. எத்தனையோ படங்கள் வந்தது, ஒரு பார்பர் பாடுற மாதிரி. என்ன அந்த பல்லவிலேயே முடிச்சிடுவார். எத்தனை தலையை நாங்க வந்து தடவுறோம், ஏதோ சொந்தமா பந்தமா? சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை, சொன்னபடி தலையை காட்டுறார். நாங்க மந்திரி இல்லை, நாங்க மன்னரும் இல்லை, சொன்ன இடத்தில் அமர்ந்து கொள்கிறார். நீங்க ஏதோ பெரிய பேங்க் மேனேஜரா இருப்பீங்க, டேய் ஊனாச்சார்ல உட்காரு, நம்ம உட்கார வேண்டியதுதான். எப்படி சொல்றாரு பாருங்க. ஆக சொந்தமும் இல்லே பந்தமும் இல்லே, சொன்ன இடத்தில் அமர்ந்து கொள்கிறார், நாங்க மந்திரி இல்லே ஆக மன்னரும் இல்லே, வணக்கம் போட்டு தலையை சாய்க்கிறார். அங்கதான் தலை சாய். ஆக சொந்தமும் இல்லே ஓஹ பந்தமும் இல்லே, சொன்ன இடத்தில் அமர்ந்து கொள்கிறார், நாங்க மந்திரி இல்லே ஆக